Kerala லாட்ரியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னெண்டு ஜீரோ ரெண்டு ஓகேங்களா? சைபர் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி அஞ்சுக்கு தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம் ஓகேங்களா? ஸோ நீங்கள் JUNGA KERALA LOTTERY இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா? நம்மளுடைய ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதுக்கு தான் நம்ம கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ நல்லதொரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன், உங்கள் JUNGA KERALA LOTTERY. சரி வாங்க நம்ம கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் டியர் ஓகேங்களா? கேஎல் டியருக்கு புக் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டியருக்கான புக்கிங் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், அஞ்சு ஐம்பத்தஞ்சு பிஎம், ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு உடனுக்குடன் அனுப்பப்படும். நல்லதொரு நம்பிக்கை நண்பர்ஸ் தொடர்ந்து நம்முடைய சப்போர்ட் அவர் கொடுங்க. Welcome back to நல்லதொரு நம்பிக்கையான ஒரு சூப்பரான நண்பர் கூட ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங். ஸோ டுடே ரிசல்ட் பார்த்திங்கன்னா சைபர் அறுபது ஓகேங்களா? சைபர் அறுபது. ஸோ இந்த ரெண்டு கெஸ்ஸிங்க்கு ஒரு நம்பர் நம்ம வந்து பவரில் வச்சோமா கண்டிப்பாக அஞ்சு ஓகேங்களா? இந்த அஞ்சு அல்லது இந்த ஒன்று கண்டிப்பாக இந்த பவரில் ஏதோ ஒரு நம்பர் வரணும். ஸோ இது இருக்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரச்சாட்டில் என்ன மெத்தடில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத அதையும் நாம் பார்க்கணும். அதேமாரி ட்ரா நம்பருடைய இதை வந்து நம்ம பவர் போட்டு பார்க்கணும் ஓகேங்களா? அப்போ நாலுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு நாலு, ஆறுக்கு ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வருது. ஸோ நமக்கு எந்த நம்பர் அடிக்கடி நமக்கு உள்ளே நம்ம ரீச் ஆகுதோ அந்த நம்பர் கண்டிப்பாக நமக்கு அந்த கெஸ்ஸிங்கில் வரும் ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஃபாலோ எண்கள் கொடுப்போம். ஸோ அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ எப்படின்னா சைபர் அறுபது ஓகேங்களா? இதுதான் வந்து ரிசல்ட்டு ஏ பிசி. அப்போ சைபர் ஆறு சைபர். அப்போ இதை வந்து ஜீரோவுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஒன்று, ஜீரோவுக்கு அஞ்சு, ஐநூற்றி பதினஞ்சு ஓகேங்களா? இதே மாதிரி ஏசிபிசி ஏபிலாம் நம்ம எடுக்கணும். ஏசி பிசி ஏபி ஓகேங்களா? சைபர் ஆறுக்கு நெக்ஸ்ட்டு அறுபது வரும் ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சைபர் ஆறு அறுபது, சைபர் ஆறு அறுபது. அதேமாதிரி டபுள்ஸ் அறுபத்தாறு வரணும் ஓகேங்களா? அதேமாதிரி ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு. ஸோ இதெல்லாம் நமக்கு இந்த மாதத்தோட பெண்டிங் நம்பர். ஸோ இதில் ஏபிசி பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு. அதேமாதிரி இந்த பதினஞ்சு த திரும்ப போனால் சைபர் ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அதேமாதிரி இந்த கெஸ்ஸிங்கில் ஜீரோ அஞ்சு ஆறு வந்துச்சுன்னா ஸோ இதில் நானூற்றி அறுபத்தி எட்டு, அதேமாதிரி சைபர் அறுபத்தாறு இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் கண்டிப்பாக இந்த கெஸ்ஸிங் தான் நமக்கு திரும்ப திரும்ப வரும். ஸோ தொடர்ந்து இந்த சப்போர்ட்டை வந்து நமக்கு கொடுக்கு. ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கு. நம்ம வார சாட்டில் போய் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த சார்ட்டில் என்ன கெஸ்ஸிங் வருது அப்படின்னா நமக்கு எட்நூற்றி முப்பத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ அந்த கெஸ்ஸிங்கில் நமக்கு எட்டு மூணு ரெண்டு எட்டு நாலு ஆறு. ஓகேங்களா? இந்த கெஸ்ஸிங் தான் நமக்கு வருது. ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எட்டுக்கு இந்த இடத்துல ரெண்டு வந்தால் கூட திரும்ப ஆறு வந்தால் கூட இருபத்தாறு வரலாம். ஸோ இருபத்தாறு வந்தால் இரநூத்தறுபத்தஞ்சி. ஓகேங்களா? ஸோ இந்த கெஸ்ஸிங் கரெக்டாக தோணுதுங்களா? ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு. ஸோ இப்போ ரெண்டு ஆறு அஞ்சு வருது அப்படின்னா எண்பத்தி ரெண்டு அறுபத்தஞ்சி. ஓகேங்களா? எண்பத்தி ரெண்டு அறுபத்தி அஞ்சு. அப்போ ஏபிசியில் சைபர் அறுபத்தி அஞ்சு டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஏவில் ரெண்டு, பியில் ஆறு, சியில் அஞ்சு. ஸோ இது மட்டும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் எண்பத்தி ரெண்டு ஃபோர் டியில் வந்து எண்பத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ நல்லதொரு கெஸ்ஸிங்கோட அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.